அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரஜுலன் கால லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்சினி கால லா தஅலப் ஃபரத்தத மிராரன் கால லா தஅலப் ரவாஹுல் புகாரி. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நல்லுபதேசம் செய்யுங்கள் என்றார். அப்போது நபி அவர்கள் நீ கோபப்படாதே என்றார்கள். அம்மனிதர் மீண்டும் மீண்டும் கேட்டார். அப்போதும் நீ கோபப்படாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஹுஜிபத்தின் நாரு பிஷ்ஷஹவாத்தி வ ஹுஜிபத்தில் ஜன்னது பில் மகாரிஹி. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நரகம் மன இச்சைகளால் திரையிடப்பட்டுள்ளது, சுவர்க்கம் கஷ்டங்களால் திரையிடப்பட்டுள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ليس الغنى عن كثرة الأرل ولكن الغني غنى النفس متفق عليه. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதிகமான சொத்து இருப்பதால் செல்வம் என்பது இல்லை, எனினும் இருப்பதை போதுமாக்கும் மனதளவில் உள்ள செல்வம்தான் செல்வமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். وعن كعب بن عياض رضي الله عنه قال سمعت رسول الله إن لكل أمة فتنة وفتنة أمتي المال رواه البخاري. கஅப் இப்னு இயால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் சோதனை உண்டு. என் சமுதாயத்திற்கு சோதனை செல்வமாகும். என் சமுதாய மக்கள் செல்வம் பெருகி அதனால் சோதிக்கப்படுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். ஆதாரம் புகாரி. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث صدقة جارية أو علم أو ولد صالح ينتفع به أو ولد صالح يدعو له. ரவாஹுல் முஸ்லிம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் இறந்துவிட்டால் மூன்றை தவிர அவனது மற்ற செயல்கள் துண்டிக்கப்பட்டுவிடும். முதலாவது நிரந்தரமாக நன்மை பெற்றுத்தரும் தர்மம், இரண்டாவது பயன்பெறப்படும் கல்வி, மூன்றாவது அவருக்காக துஆ செய்யும் அவரின் நல்ல குழந்தை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். நன்றி, வசலாம்.